ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாமா, உனக்காகத்தான் காத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பார்த்துவிட்டாய். ஒவ்வொரு நேரத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து விட்டாய். எப்ப பார்த்தாலும் என்னிடம் நீ கேட்பது, இப்பொழுதும் எல்லா நேரத்திலே கஷ்டத்தை மட்டும்தான் சந்திக்க வேண்டுமா, நான் எப்பொழுதும் நல்ல விஷயத்தை பார்க்கக்கூடாதா என்று. அம்மா, உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தை அனுபவிப்பாய். இந்த வாராகியுடைய கருணை பார்வையினால் அனைத்தும் உனக்கு நலம் வளம் எல்லாமும் கிடைக்கும். எதுவுமே உனக்கு கிடைக்காமல் எல்லாம் போகாது. உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நான் அறிந்து தெரிந்து ஒவ்வொன்றையும் புரிந்து உனக்கு தந்து கொண்டு இருக்கிறேன். அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு பிடித்ததாக கொடுக்கும்போது எனக்கு தெரியாதா உனக்கு என்னென்ன தர வேண்டும் தரக்கூடாது என்று? அமைதியாக இரு, எல்லாமும் தருவேன் நல்லதாகவே. உன்னுடைய சுபத்துவமான நிறைய விஷயங்கள் இன்னும் நடக்காமலேயே இருக்கிறது. கூடிய சீக்கிரத்திலேயே சுபத்துவமான விஷயங்கள் நடக்கும். நிறைய நிறைய லாபமான விஷயங்கள் நடக்கும். நாளுக்கு நாள் இன்பங்கள் உன் வாழ்க்கையில் வந்து கூடும். எப்ப பார்த்தாலும் அழுகையோடு இருந்து கொண்டு இருந்த உன் வாழ்க்கையில் சிரிப்புகள் என்ற ஒன்றும் வரும். எதிர்பார்த்தது எதிர்பார்த்த நேரத்தில் நடக்காவிட்டால் அதற்கொரு நாள் இருக்கிறது. அப்பொழுது அது கண்டிப்பாகவே நடக்கும். மனதளவில் எந்த ஒரு விஷயத்திலேயும் குழப்பங்கள் வேண்டாம். எந்த ஒரு நேரத்திலேயும் வாழ்க்கையில் பதட்டங்கள் வேண்டாம். அலட்சியங்கள் என்றும் தேவையும் அல்ல. எல்லா காலத்திலேயும் இன்பங்கள் என்ற ஒன்று கண்டிப்பாகவே உண்டு. வெறுக்காதே, நன்மைகள் நடக்கட்டும். நான் உன்னை ஏதாவது ஒரு இடத்தில் இனிமேல் கஷ்டப்படுத்தினால் நீ வந்து தாராளமாக என்னிடம் கேட்கலாம். ஏனென்றால் உனக்கு நான் சொல்லியிருக்கிறேன், உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன், உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன், உன்னை நஷ்டப்படுத்த மாட்டேன், உன்னை இன்பத்திலேயே வாழ வைப்பேன் என்று. உன்னை கட்டாயமாக இன்பம் என்ற ஒன்றுக்குள்ளேயே வாழ வைப்பேன். தொடர் முயற்சிகள் என்றும் வெற்றியை பார்க்கும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சிகளை தான் செய்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு வெற்றிதானே கிடைக்கும். இப்பொழுது இருக்கும் இந்த சோகமான விஷயத்தை எல்லாம் கண்டு பயப்படாதே. எதுவும் உன் வாழ்க்கையில் சோகமாகெல்லாம் நடக்காது. எல்லாமும் சந்தோஷமாகத்தான் நடக்கும்.
மற்ற விஷயங்களை எப்பொழுதும் போட்டு குழப்பிக்கொண்டு வெறுத்து கொண்டு, வாழ்க்கையா இது, என்ன இப்படிப்பட்ட வாழ்க்கை, எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை இவ்வளவு துரோகத்தை செய்தது, இப்படிப்பட்ட தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் ஏன் இந்த வாழ்க்கை எனக்கு செய்தது என்று போட்டு குழப்பிக்கொள்ளாமல் வாழ்க்கைக்கு நாம் எல்லா கர்ம வினையையும் முடிக்கிறோம். எல்லா கர்ம வினையையும் வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்க்கையில் நமக்கு தேவையானதை தெய்வம் போக போக செய்யும் என்று நம்பு. நீ நம்பினால் நல்லது நடக்கும். நீ நம்பினால் அனைத்து விதமான சுபிக்ஷமான விஷயங்களும் நடக்கும். நீ யாரை நம்புகிறாய்? தெய்வத்தை. தெய்வங்களானவர்கள் எப்பொழுதும் கைவிட மாட்டோம் உங்களை. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான கவலைகளும் அனைத்து விதமான தீய விஷயங்களையும் எடுத்து உனக்கு சந்தோஷம் என்ற ஒன்றை மட்டுமே நான் கொடுப்பேன். காலம் முழுக்க இந்த வாராகியை யார் நம்புகிறார்களோ அவர்கள் ஜெயித்து விட்டார்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்து விட்டது என்பதையே நினைத்து கொண்டு இருங்கள். ஏனென்றால் இந்த வாராகி யாருக்கும் எப்பொழுதும் எந்த ஒரு தீங்கையும் செய்பவள் அல்ல. பிடித்த விஷயத்தை பிடித்த நேரத்தில் கொடுப்பேன். அதுவும் அவரவர்களுக்கு எப்படியெல்லாம் மாற்றி கொடுக்க வேண்டுமோ, எப்படியெல்லாம் யோகத்தை கொடுக்க வேண்டுமோ அப்படி கொடுப்பேன். ஒரு இடத்தில் கூட வாழ்க்கையை நான் எந்த நிலைமையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். தொடர்ந்து முயற்சி எடு. நல்லதற்கு காலம் வந்துவிட்டது. நிறைய பேர் உன்னை புரிந்து கொள்ளாமலேயே இருக்கிறார்கள். புரிந்து கொள்ளாதவர்களை பற்றி யோசிக்க வேண்டாம். புரிந்து கொண்டவர்களை பற்றி மட்டுமே யோசியுங்கள். உங்களுக்கு தேவையானது கிடைக்கும். இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்ச நாட்கள் சரியில்லாமல் இருக்கிறது. ஆனால் இந்த நாட்களும் நிச்சயமாக அற்புதமாக அதிசயமாக மாறும். என்ன நினைக்கிறீர்கள்? வாழ்க்கை என்றால் மாறாது என்றால் நீங்கள் ஒன்று நினைக்கிறீர்கள், ஏதோ ஒரு விஷயம் தவறாகவோ, ஆனால் அதுவே மாற்றி சரியாகவும் நான் கொடுப்பேன். நம்பிக்கை இருந்தால் எல்லாம் நல்லது நடக்கும். தீய விஷயத்தை நினைத்து அஞ்சாதீர்கள். வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய நிறைய அற்புதங்கள் வரும், நிறைய நிறைய அதிசயங்கள் வரும். தொடர் முயற்சியால் ஒருவன் நிச்சயம் முன்னேறுவான். உங்களுடைய வாழ்க்கையிலும் முயற்சிகள் என்ற ஒன்று இருக்கிறது. அந்த முயற்சியை போடு. நீ ஒன்றும் முயற்சி செய்யாமல் எல்லா இடத்திலேயும் அமைதியாக உட்கார்ந்திருக்கும் பிள்ளை அல்ல, முயற்சிகளை செய்பவள். ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் ஒவ்வொரு நொடியிலேயும் உன்னால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அனைத்தையுமே செய்கிறாய். அப்படி செய்யும் பொழுது உனக்கெப்படி துரோகத்தை தருவதற்கு என்னால் முடியும்? நலம் வளம் அதிசயம் அத்தனையும் நடக்கும். இன்பங்கள் நடக்கும். சுபத்துவமான காரியங்கள் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய தவறுகள் நடந்துவிட்டது. ஆனால் இதற்கு பிறகு எந்த ஒரு நிமிஷத்திலேயும் எந்த ஒரு நொடியிலேயும் எப்பொழுதும் தவறுகள் நடக்காமல் நான் பார்த்துக்கொள்வேன். தவறுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, தவறுகள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இந்த வாராகி கண்ணும் கருத்துமாக அழகாக பார்த்து கொள்வேன். எதையும் நினைத்து கவலை வேண்டாம், எதையும் நினைத்து குழப்பம் வேண்டாம். உனக்குள் இருந்து இந்த வாராகியானவள் என்னென்னலாம் கொடுக்க வேண்டுமோ உனக்கு நல்லதை எல்லா விஷயத்தையும் கொடுப்பேன். எல்லா விதமான சுபத்துவமான விஷயத்தையும் உனக்கு வாரி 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 வழங்குவேன். எந்த நிலைமையிலேயும் நாம் தவறு செய்து விட்டோமோ, நம்முடைய வாழ்க்கையை தப்பான விஷயத்தை செய்து விட்டோமோ என்று நினைக்க ஒரு கணமும் விடமாட்டேன். நல்லதே நடக்கும், அற்புதமே நடக்கும், சுபமான விஷயமே நடக்கும். இனிதான் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்த சுபத்துவமான கட்டங்களையே நீ பார்க்க போகிறாய். நான் இருக்கும் வரைக்கும் எந்த தவறும் நடக்காது. நல்லதை செய்ய நான் இருக்கிறேன். கவலை இல்லாமல் இருங்கள். சிரிக்க வைப்பேன். சந்தோஷத்தில் உன்னை மிகப்பெரிய ஆளாக உன்னை மாற்றுவேன். எப்பொழுதும் கூடவே இருப்பேன்.